Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செஷன் தான் நம்ம வந்து பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட T N P S C தரப்புல வந்து ஓகே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஓகே இந்த ஆண்டு வந்து எதிர்பார்த்தோம். ஓகே, ஸோ அதற்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாம்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த ஓகே ஸோ குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், அண்ட் then இது கோஆபரேட்டிவ் எக்ஸாமாக இருக்கட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ், இந்த மாதிரி எல்லா எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்துருச்சு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபைனலாக நம்ம எழுத போகிற ஒரு எக்ஸாமினேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட T N P S C தரப்புல இருந்து நடத்தப்படுகின்ற இந்த combined technical service examination I T I level okay level two okay இந்த எக்ஸாமினேஷன் தான் பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம வந்து நவம்பர் மந்த் அப்படின்றது எழுத போறோம். ஓகே, இதற்கான பேட்சஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆற்றல் அப்படின்ற ஒரு பேட்ச் வந்து நாளையிலேருந்து நம்ம வந்து கொடுக்க போறோம். ஸோ அந்த பேட்ச்ல என்னென்ன இருக்க போகுது, ஸோ அதே மாதிரி நம்மளோட கிளாஸஸ்லாம் எப்படி போக போகுது அப்படின்ற மிக முக்கியமான விஷயங்கள் பார்த்தா இந்த வீடியோ பதிவில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம், சரிங்களா? எஸ், கண்டிப்பா ஓகே எல்லாமே வந்து எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட மாணவர்கள் நிறைய பேர் வந்து இந்த பேட்ச்ல ஜாயினும் பண்ணிருக்கீங்கப்பா. ஸோ நம்ம குறிப்பா ஓகே ஸோ என்ன டாபிக் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இல்ல பேப்பர் ஒன் தான் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்றோம், சரிங்களா? ஸோ பேப்பர் ஒன் என்ன நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மளோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அடுத்து பார்த்தா ஜெனரல் ஸ்டடிஸ் நம்மளோட ஜிஎஸ், அடுத்து பார்த்தா aptitude and mental ability. Okay, இந்த பேப்பர் ஒன் அப்படின்றப்ப நம்ம உங்களுக்கு வந்து கிளாஸஸ் சொல்லி தரோம். அதே மாதிரி பார்த்தா பேப்பர் டூ பொறுத்த அளவுக்கு ஓகே உங்களுக்கு electrician and okay wireman okay இதான் பார்த்தா பேப்பர் டூல பார்த்தா அவங்களோட கோர்ஸ் சப்ஜெக்ட்ல இருந்து வரப்போகுது. ஸோ நமக்கான எக்ஸாமினேஷன் டேட்டு நம்மளுக்கு வந்து தெரியும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜிஎஸ் நடக்க போகுது, செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓகே கோர் பேப்பர் அப்படின்றது நடக்க போகுது. ஸோ நம்ம எந்த கிளாஸஸ் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட Tamil eligibility and general studies, aptitude and mental ability இதுல தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட வகுப்புகள் அப்படின்றது இருக்க போகுது, சரிங்களா? ஸோ அதற்கு முன்னாடி ஓகே ஸோ நமக்கு ஓகே முக்கியமா இதுல ஓகே ரெண்டு பேட்டர்ன் இருக்கு. Okay, paper one and paper two இருக்குங்களா? இல்ல பேப்பர் ஒன்ல ஜிஎஸ் பிளஸ் மேத்தமெட்டிக்ஸ் அது ஓகே அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கன்சிடர் பண்ணிக்க போற மார்க் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜிஎஸ் பிளஸ் மேக்ஸ், ஓகேங்களா? அதே மாதிரி பேப்பர் டூல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் மார்க் அப்படின்றது பாத்தீங்கன்னா எப்பயுமே எடுத்துக்கோங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நம்மளுக்கு வந்து ஒரு மினிமம் மார்க் எடுத்தா போதுமானது, சரிங்களா? அந்த மினிமம் கிரைடீரியா மட்டும் நம்ம வந்து எடுத்தாலே போதுமானது. மத்தபடி பாத்தீங்கன்னா அதை வந்து நம்ம நூத்துக்கு நூறு எடுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. மத்தபடி நம்மளோட கோர் பேப்பர் அண்ட் then பாத்தீங்கன்னா நம்மளோட ஜிஎஸ் பிளஸ் நம்மளோட மேத்தமெட்டிக்ஸ் இருக்கு தெரியுங்களா? அதுல தான் பாத்தீங்கன்னா நம்ம மேஜரா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓகே ஸ்கோர் அப்படின்றது நம்ம வந்து எடுக்கணும், சரிங்களா? சோ நம்பர் ஆஃப் வேகன்சிஸும் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வேகன்சி தான் நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க, சரிங்களா? எஸ், சோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன போஸ்டிங் என்னென்ன விஷயங்கள் அப்படின்றது இங்க வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த நோட்டிபிகேஷன் நம்மளுக்கு தேவை தேவையில்ல. ஓகே, டைரக்டா பாத்தீங்கன்னா நம்ம சிலபஸ்க்கு தான் வரப்போறோம், சரிங்களா? ஏன்னா இந்த வீடியோல ஓகே தமிழ்ல உங்களுக்கு தெளிவா நான் கொடுத்திருப்பேன். ஓகே, நம்ம ஜிஎஸ்ல எப்படி ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்றது, அதே மாதிரி ஆப்டிடியூட்ல எப்படி ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்றது, அந்த ரெண்டு விஷயத்தை தான் பாத்தீங்கன்னா நம்ம இதுல வந்து ஃபுல்லாவே டிஸ்கஸ் பண்ண போறோம்.
ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சிலபஸ் நம்ம இதை எடுத்துக்கலாம்ப்பா, சரிங்களா? ஸோ ஏன்னா உங்களோட சிலபஸ் பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளாஸஸ் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா போக போகுது. அதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா சிலபஸ் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன், சரிங்களா? ஏன்னா இந்த டைம் நம்மளோட T N P S C தரப்புல இருந்து பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓகே என்னென்ன ஓகே டாபிக் வரப்போகுது, அட் the same time பார்த்தீங்கன்னா ஓகே என்னென்ன மார்க் வந்து எது எதுக்கு வந்து ஸ்பிளிட் அப் பண்ண போறாங்க அப்படின்றது தெளிவா வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ஓகே நம்மளோட ஸ்டாஃப்ஸோட ஓகே வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும், ரெக்கார்டட் வீடியோஸ் இருக்கும், லைவ் வீடியோஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேட்ச்ல வந்து இருக்க போகுது, சரிங்களா? அப்படின்னு பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு பாருங்களேன், okay Tamil eligibility test, G S and okay aptitude அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பார்ட் ஏ பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு என்னப்பா தமிழ் மொழி தகுதி தேர்வு. தகுதினால என்னப்பா ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல பாருங்களேன், ஓகே அலகு ஒண்ணுல இருந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்துல இருந்து ஒரு இருபத்தைந்து கேள்விகள் கேட்கிறாங்க. அலகு டூ ஓகே சொல்லகராதில இருந்து ஒரு பதினைந்து கேள்விகள். அடுத்த பேச்சு வழக்கு ஓகே அடுத்து எழுத்து வழக்கு அதுல இருந்து இருக்கு. எழுதும் திறன்ல இருந்து ஒரு பதினைந்து கேள்விகள் அப்படின்றது கேட்கறாங்க. கலைச்சொற்கள், அடுத்த வாசித்தல், எளிய மொழிபெயர்ப்பு, ஓகே அடுத்து பாருங்க இலக்கியம், தமிழ் அறிஞர்கள். அப்படியே பாத்தீங்கன்னா நம்மளோட T N P S C syllabus இருக்கு தெரியுங்களாப்பா, அந்த T N P S C ல ஓகே இருக்கிற சிலபஸ் தான் நம்மளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. சோ கண்டிப்பா இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்றதால உங்களுக்கு வந்து ஒரு குரூப் ஃபோர்ல கேட்ட லாங்குவேஜ் மாதிரியோ அப்படின்னா குரூப் டூல கேட்ட லாங்குவேஜ் மாதிரியோ எல்லாம் இருக்காது, ரொம்ப ஈஸி லெவல்ல தான் இருக்கும், சரிங்களா? சோ பார்த்த உடனே பாத்தீங்கன்னா உங்களால எக்ஸாமினேஷன்ல அட்டன் பண்ற மாதிரி ஒரு நல்ல ஸ்கோர் பண்ற மாதிரி தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கான எலிஜிபிலிட்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். சோ ரொம்ப கஷ்டமாலாம் இருக்கும் அப்படின்றத நீங்க வந்து எதிர்பார்க்காதீங்க, சரிங்களா? எஸ், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்ட் பி பொறுத்த அளவுக்கு நம்மளோட ஜிஎஸ் பா, இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய மார்க், சரிங்களா? சோ இல்ல ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்னப்பா கொடுத்திருக்காங்க, இந்த ஜெனரல் சயின்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து கேள்விகள் இருக்கு. அடுத்து ஜியோகிராஃபில இருந்து பார்த்தா ஒரு ஒன்பது கேள்விகள் இருக்கு. இந்த ஜெனரல் ஸ்டடிஸ் ஐ மீன் ஜெனரல் சயின்ஸ்ல நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா மூணா நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, நம்மளுக்கு தெரியும். ஓகே, இயற்பியல், வேதியியல், தாவரவியல் மற்றும் விலங்கியல். ஓகே, இந்த தாவரவியல் மற்றும் விலங்கியல் தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா உயிரியல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், பயாலஜி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அப்போ இந்த மூணு டாபிக்கை பேஸ் பண்ணி தான் பார்த்தா உங்களுக்கு வந்து ஐந்து கேள்விகள் அப்படின்றது கேட்கறாங்க. அப்போ அந்த ஐந்து கேள்விகள்ல நம்மளுக்கு உயிரியல் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான கேள்விகள் இருக்க போது வேதியியல், இயற்பியல் இந்த அரேஞ்ச்மெண்ட்ல நீங்க வந்து படிக்கணும், சரிங்களா? சோ ஏன்னா இயற்பியல்ல வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாலாம் படிச்சுட்டு போகாதீங்க, சரிங்களா? சோ உயிரியல், வேதியியல், இயற்பியல் இந்த ஒரு பேட்டர்ன்ல நீங்க படிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். மேபி நம்மளுக்கு வந்து ஓகே இபி ஓரியன்டா இருக்கிறதால இயற்பியல் இருந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுக்கலாம். அப்போ என்ன எக்ஸாம் அப்படின்றத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பயாலஜிக்கல் ஓரியன்டா ஒரு எக்ஸாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா பயாலஜி ஓகே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓகே கெமிஸ்ட்ரில இருந்து கேள்விகள் கேட்கறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு வந்து இபி டிபார்ட்மெண்ட் ஓரியன்டா கேட்கறாங்களா, அப்ப கண்டிப்பா பார்த்தீங்கன்னா இயற்பியல்ல இருந்து கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்ப இதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேள்விகள் அப்படின்றது இருக்க போது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா புவியியல். புவியியல் பொறுத்த அளவுக்கு okay ninth and tenth okay அவ்வளவுதான்ப்பா. அது குறிப்பா பார்த்தீங்கன்னா டென்த் புத்தகத்துல இருக்கக்கூடிய ஓகே சோ புவியியல் மட்டும் நீங்க வந்து தெளிவா படிச்சாலே போதுமானது. அதுவும் ஒரு அஞ்சு யூனிட் இருக்குப்பா. அந்த அஞ்சு யூனிட் மட்டும் நீங்க தெளிவா படிச்சீங்கன்னா போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து history, culture of India, Indian national movement. இது என்னோட டாபிக். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட பேட்ச்ல பார்த்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஓகே உங்களுக்கு நான் என்ன கிளாஸ் எடுப்பேன்னா இந்த கிளாஸ் தான் எடுப்பேன், சரிங்களா? என்னோட டாபிக் பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின்ஸ் அப்படின்றது இதுல இருக்கு.
ஓகே, அது சொல்லி வச்ச மாதிரி பார்த்தா நம்மளோட சிக்ஸ்த்ல இருந்து ஓகே டுவெல்த் புக், அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்க டென்த் புக் வரையும் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை கொஞ்சம் நல்லா பார்த்தாலே போதுமானதுப்பா. ஓகே, இதுலயே பார்த்தா உங்களுக்கு வந்து நிறைய மார்க் வந்து ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு இதை பேஸ் பண்ணி தான் பார்த்தா ஹிஸ்டரி பிளஸ் ஐஎன்எம் போக போகுது. அப்ப பத்து கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்னா ஆறு கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்து ஹிஸ்டரி ஓரியன்டா இருக்கும். அதே மாதிரி நாலு கேள்விகள் பார்த்தா உங்களுக்கு வந்து இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் இருக்கு தெரியுங்களா, ஐஎன்எம் ஐஎன்எம் ஓரியன்டா உங்களுக்கான கேள்விகள் அப்படின்றது இருக்கும். சரிங்களா? எஸ், அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் பாலிட்டி, பாலிட்டில இருந்து பாருங்கப்பா அல்டிமேட்டா ஒரு பதினைந்து கேள்விகள் அப்படின்றது கேட்கறாங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்கும் கூட. ஓகே, இந்தியன் பாலிட்டி அப்படின்றது. ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா எத்தனை கேள்வி கேட்கறாங்கன்னா பதினைந்து கேள்விகள் அப்படின்றது கேட்கறாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்ட்ஸ், ஷெடியூல்ஸ், ஆர்டிகல்ஸ், அடுத்த முக்கியமான அமெண்ட்மெண்ட்ஸ். இப்போ ரீசெண்டா ஏதாவது நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா ஏதாவது பார்த்தா அரசியலமைப்பு சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு கேட்கறது வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தா நமக்கு வந்து எலெக்ஷன் அப்படின்றது தெரியும். சரிங்களா? ஸோ எலெக்ஷன் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பா பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம். ஓகே, ஸோ கண்டிப்பா தேர்தல் ஆணையத்துல இருந்து உங்களுக்கு வந்து கேள்விகள் அப்படின்றது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்து பாருங்க, Indian economy and development administration வந்து இருபது கேள்வி. ஓகே, இதுல மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸ் ஓரியன்டா பார்த்தீங்கன்னா கேள்விகள் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குப்பா. அது நம்மளோட தமிழ்நாடு ஓரியன்டா என்னென்ன ஸ்கீம், இந்தியா ஓரியன்டா என்னென்ன ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றது கடைசியா வந்து உங்களுக்கு வந்து கேட்கலாம். ஓகே, உங்களுக்கான கிளாஸஸ் எல்லாமே நம்ம சொன்னோம் தெரியுங்களா, இந்த பேட்டர்ன் தான் வந்து உங்களுக்கு வந்து போகும். அடுத்து பாருங்க, ஸோ யூனிட் சிக்ஸ், இந்த யூனிட் நான் தான் வந்து உங்களுக்கு எடுப்பேன். Okay, history, culture, heritage and socio political movements in Tamil Nadu. So total இருபது கேள்விகள். சரிங்களா? ஸோ அப்போ கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து கேள்விகள் ஜிஎஸ்ல இருக்க போது, பிளஸ் இருபத்தஞ்சு கேள்விகள் ஆப்டிடியூட் மென்டல் எபிலிட்டியில உங்களுக்கு வந்து இருக்க போகுது. சரிங்களா? ஸோ இதுல நம்ம கரெக்டா இந்த டாபிக் வைஸ் நீங்க படிச்சாலே போதுமானதுப்பா, நம்மளால ஒரு நல்ல அட்டம் அப்படின்றது கொடுக்க முடியும். நல்லா கவனிச்சுக்கோங்க, எப்பயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே டைரக்டா பியூரா நம்ம TNPSC எக்ஸாம் ஒரு group one, group two, group four கொஸ்டினோட difficulty கொஞ்சம் ஹையா இருக்கும். ஆனா உங்களுக்கு வந்து கோர் பேப்பர் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறப்ப இது வந்து paper one or paper two அப்படின்றது நம்ம TNPSC ஸ்டடிஸ் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்ன் ஈஸியா தான் இருக்கும். ஓகே, அதை நினைச்சு நீங்க உட்காந்து படிச்சீங்கனாலே போதுமானது. ஈஸியா பாத்தீங்கன்னா ஓகே எல்லாம் நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? அது குறிப்பா ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி பொறுத்தளவுக்கு டோட்டலா இருபத்தைந்து கேள்விகள் இருக்கு. ஓகே, இருபத்தைந்து கேள்விகளுக்கு இருபத்தைந்துமே நம்ம என்ன பண்ணணும், கரெக்டா ஆன்சர் பண்ணணும். ஏன்னா ரீசனிங்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கும்பா. ஓகே, ஸோ லாஜிக்கல் ரீசனிங், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா alpha numeric reasoning, visual reasoning, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதே மாதிரி ஆப்டிடியூட் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து H C F, L C M, percentage, simplification, number system, இந்த மாதிரி ஓரியன்டா பார்த்தீங்கன்னா நிறைய ஓகே ஸோ கிளாஸஸ் அப்படின்றது நம்மள்ட்ட வந்து இங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஓகே எல்லாமே இருக்க போகுது. அடுத்து பார்த்தா பேப்பர் டூ. ஓகே, இது ஆக்சுவலி உங்களோட கோர் சப்ஜெக்ட் பா. சரிங்களா? இது ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பா பார்த்தா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஸோ உங்களோட டிப்ளமோ ஓரியன்டா பார்த்தீங்கன்னா ஓகே டென் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி ரூல்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. Fundamentals of okay electrical and electronics வந்து ஒரு இருபது கேள்விகள் இருக்கு. அடுத்து பார்த்தா எலக்ட்ரிக்கல் மிஷின்ல இருந்து ஒரு பதினஞ்சு கேள்விகள், டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்ல இருந்து ஒரு இருபது கொஸ்டின்ஸ், அடுத்த பார்த்தீங்கன்னா ஓகே இலுமினேஷன் லைட்டிங் சிஸ்டம் வந்து ஒரு இருபது கொஸ்டின், பவர் ஜென்ரேஷன், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிலபஸ் அப்படின்றது தெளிவாக கொடுத்துட்டாங்கப்பா. ஓகே, நீங்க வந்து கல்லூரி படிக்கிறப்ப என்ன சிலபஸ் நீங்க பாத்தீங்களோ ஓகே அதை வச்சு நீங்க படிச்சாலே போதுமானது. ஸோ நம்ம இதுல முக்கியமா உங்களுக்கு கொடுக்கறது என்ன அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ் ஓகே நம்மளோட ஜிஎஸ் ஓகே ஜென்ரல் ஸ்டடிஸ் அப்படின்ற ஒரு கிளாஸ் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கான ஓகே கிளாஸஸ் அப்படின்றது இதுதான்ப்பா. ஸோ இந்த பேட்ச் தான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, உங்களுக்கு வந்து டேட்டை இங்க மென்ஷன் பண்ணிப்போம். ஓகே, அக்டோபர் நாலுல இருந்து இந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, நாளைக்கு இந்த பேட்ச் வந்து போகுது. சரிங்களா? ஆற்றல் இந்த batch name combined technical service examination I T I லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ நூத்தி எண்பத்தோரு மணி நேரத்துக்கான classes online it's recorded classes அப்படின்றது உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ஒன்பது மணி நேரத்திற்கான ஆன்லைன் கிளாஸஸ், ரெக்கார்டட் வீடியோஸ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா டுவெல் மந்த் நீங்க வந்து இந்த பேக்கேஜ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா இங்க அட்மிஷன் கொரிஸ் நம்பர் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டடி பிளானர் பார்க்கணும். ஓகே, ஸோ அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா ஓவர்வியூ this package, அடுத்தது பார்த்தீங்கன்னா subject covered, exam pattern and then study plan அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஸ்டடி பிளானை கிளிக் பண்ணிட்டு இங்க கிளிக் here அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு இங்க வந்துருச்சு பாத்தீங்களா? இதாப்பா உங்களுக்கான ஸ்டடி பிளானர். ஸோ இங்க டேட் இருக்கும், டேட்டுக்கு பக்கத்தில் யார் யார் என்னன்னைக்கு என்னென்ன கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்ற ஒட்டுமொத்த ஸ்டடி பிளானர் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டடி பிளானர் ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம Adda twenty four seven mobile app உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணிக்கலாம்னா இதை வந்து ஓகே வாங்கிக்கலாம். அதே மாதிரி என்னோட கோடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா Y eight three six. Okay, so இப்போ வந்து இந்த பேட்ச் வந்து அட்மிஷன்ல போயிட்டு இருக்குப்பா. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நல்லா ஆஃபர்ல போயிட்டு இருக்கிறதால okay Y eight three six இந்த கோடு யூஸ் பண்றப்ப உங்களுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இந்த பேட்சோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா. ஓகே, என்னோட கோடு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் யூஸ் பண்றப்ப ஒன் செவன் ஃபைவ் ஃபோர் அந்த அமௌண்ட் கிடைக்குது. டுவெல் மந்த் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா கால் பண்ணுங்க. என்னோட கோடு ஒய் எட்நூத்தி முப்பத்தி ஆறு. சரிங்களா? ஸோ ஏன்னா ஓகே நமக்கு வந்து நவம்பர் பதினாறாம் தேதி எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அக்டோபர் ஒரு மாசம் இருக்கு, நவம்பர்ல ஒரு பதினாறு நாள் இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் அப்படின்றது நம்ம கையில இருக்கு. இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல பார்த்தீங்கன்னா ப்ராப்பரா பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு பேட்சா பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றல் அப்படின்ற ஒரு பேட்ச் வந்து இருக்க போது. ஓகே, நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்ற டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல என்னோட கோடுமே கொடுத்துருக்கேன். வேற டவுட் இருக்குன்னா மறக்காம இந்த வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சரிங்களா? Thank you all, thank you so much. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஓகே ஓவர் ரிவ்யூ நான் சொல்லிட்டேன். ஸோ எத்தனை மணி கிளாஸஸ் போக போகுது, எத்தனை மணி நேரம் ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கு, ஸ்டடி பிளானர் எப்படி பார்க்கறது, அதே மாதிரி இந்த பேட்ச்ல என்னென்ன ஜிஎஸ் டாபிக் நம்ம வந்து கவர் பண்ண போறோம், ஓகே எவ்வளோ நம்பர் ஆஃப் டெஸ்டர்ஸ் இருக்கு, எல்லாமே நான் சொல்லிட்டேன். இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா அந்த கமெண்ட்டுக்கு நான் பதிவு பண்றேன். சரிங்களா? Thank you all, thank you so much.